வணக்கம். இந்த நிகழ்வு எங்கே நடந்துச்சு அப்படின்னா, நம்ம வந்துட்டு தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா கரம்பை கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்வு தான் வந்து. ஐயப்பனுக்கு வந்துட்டு புதுசாக சிலை வாங்கி வச்சு அதில் வந்து கண் திறப்பு விழா நடைபெ நடைபெற்ற நிகழ்வு தான் இது. நான் வந்து இதுவரை நான் எத்தனையோ கோயில்களுக்கு போயிருக்கேன். ஆனால் வந்து ஐயப்பனோட ஃபோட்டோ தான் இருக்கும். சில கோயில்கள் வந்துட்டு ஐயப்பன் சிலை வந்துட்டு வச்சுருப்பாங்க. பட் இதில் வந்துட்டு புதுசாக சிலை வாங்கி அது கண் திறப்பு விழா நடைபெற்றுச்சு. நான் இதுவரை பார்த்தது கிடையாது. இந்த இதுதான் நான் பார்க்குற முதல் நிகழ்வுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் இது மாதிரி ஏதோ ஒரு நிகழ்வை பார்த்துருந்தா கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். இதில் என்ன ஒரு விஷயம் நல்லா நல்லா இருந்துச்சுன்னா, அவங்க வந்துட்டு கண் திறப்பு விழாக்கு வந்துட்டு யாகம் வளர்த்து அதை ப்ராப்பராக பண்ணாங்க. அதுக்கு ஸ்லோகம் சொல்லி மந்திரம் படித்து இதெல்லாம் பண்ணாங்க. எங்களுக்குமே அது புதுமையாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு ஐம்பது பக்தர்கள் வந்துட்டு மேலே மாலை போட்டிருந்தோம். எங்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. நாங்கள் வருஷத்தை முழு முழுக்க சாமி கும்பிட்டாலும் சரி, இல்லை கோவிலுக்கு போனாலும் சரி, இந்த கார்த்திகை மாதம் மட்டும் மாலை போட்டுட்டு நாங்கள் ஐயப்பனுக்கு பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே வந்து எங்கள் மனசுக்கு ரொம்ப நிறைவாகவே இருக்கும். நாங்கள் இந்த கிராமத்தில் வந்துட்டு உள்ளவங்க எல்லாமே வந்து மாலை போட்டுவோம். சொல்லப்போனால் ஒரு முந்நூறு வீடுங்கள் இருக்கும். முந்நூறு வீடுங்களில் முக்கால்வாசி பேர் மாலை போட தான் பார்ப்பாங்க. முடிஞ்ச அதான் குறைஞ்சது நாங்கள் ஒவ்வொரு டைம் போகிறப்பையும் ஐம்பது பேர் அறுபது பேர் குறையாம கோவிலுக்கு போவோம். இந்த கார்த்திகை மாதம் மட்டும் பார்த்தோன்னா இந்த எங்கள் ஊர் ஃபுல்லாகவே பார்த்தா மாலை போட்டிருப்பாங்க. அது ஒரு விசேஷமாக எங்கள் ஊரே பார்த்தா ஒரு மாதிரி ஜே ஜே ஜேன்னு இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருக்கும். காலையில் எல்லாம் சாமிக்கு சாமி கும்பிட்றது, நைட்டு ஃபுல்லாக கோவிலில் படுத்திருப்பாங்க. திரும்ப காலைல ஏதாச்சும் ஒரு பூஜை நடக்கும். திரும்ப எங்கேயாச்சும் வெளில போகிறது வர்றது. இந்த இந்த கார்த்திகை மாதம் மட்டும் நாங்கள் ரொம்ப எல்லாமே ஒத்துமையாக இருந்து பண்ணுறது போகிறதுங்கிறப்ப வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். மற்ற டைமில் நாங்கள் எந்த ஒரு விஷயமும் கோயிலுக்குங்கிறப்ப எல்லாமே எடுத்து பண்ணுவாங்க போவாங்க. பட் இந்த டைமில் இந்த கரம்பை கிராமத்தில் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக இருக்கட்டும். இப்போ இந்த டைம் வந்துட்டு சாமி சிலைக்கு சிலை வாங்கி வச்சு ஒருத்தவங்க இது பண்ணுறாங்க. திரும்ப இன்றைக்கி வந்து கன்னி பூஜை இருக்குது, நாளைக்கு வந்து படி பூஜை இருக்குது, அடுத்து விளக்கு பூஜை இருக்குது. இது போன்று நடக்கிற எல்லா விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ எடுத்து நான் கண்டிப்பாக பதிவிடுவேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு போணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் தீர்த்து வைக்கிறேன். மற்ற எல்லா ஊருங்கள்லேயும் மாலை போட்டு எல்லா விஷயம் பண்ணுவாங்க. அந்த ஊரில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க மட்டும் இதில் இன்வால்வாக இருப்பாங்க. பட் இந்த ஊரில் மட்டும் இந்த விஷயம் பண்ணுற இடத்துலங்கிறப்ப எல்லாமே இன்வால்வாக இருப்பாங்க. சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், பெரிய பிள்ளைங்களா இருக்கட்டும், எல்லா ஆளுங்களும் ரொம்பவே வந்துட்டு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பெண்கள் முத கொண்டு இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த விளக்கு பூஜை நடக்கிறப்பெல்லாம் பார்த்தோன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்கும். நான் அதுக்கான வீடியோவும் கண்டிப்பாக எடுத்து பதிவிடுறேன். உங்களுக்கு இது போன்ற ஐயப்பன் சம்பந்தமான வீடியோக்கள் எதுவும் பதிவிடணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், சந்தேகங்களை கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். இந்த பதிவை வந்து நாங்கள் மட்டும் பார்த்து ரசிக்கக்கூடாது, நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் அதை வீடியோ ஷூட் பண்ணி அதில் நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு ஐயப்பன் சாமி கண் திறந்தால் என்னென்ன பண்ணுவாங்கிறத நான் அதில் வீடியோவில் எல்லாமே இருக்கும். அது வந்துட்டு சாமி அலங்காரம் பண்ணுறதுலேருந்துட்டு, தீபாராதனை காட்டுறதுலேருந்துட்டு, பூஜை பண்ணுறதுலேருந்து எல்லாமே இருக்கும். அந்த சாமி கடைசியில் அலங்காரம் பண்ணி ராஜ அலங்காரத்தில் ரொம்பவே அழகாக இருந்தார் ஐயப்பன். எங்களுக்கு இப்போ எங்கள் நாங்கள் இருந்து பக்கத்தில் இருந்து பார்க்குறப்ப ரொம்பவே மனசு ரொம்ப குளிர்ந்துச்சுன்னு சொல்லலாம். அது மாதிரி இருந்துச்சு. நீங்களும் இந்த படியை பதிவை பார்த்து கொஞ்சம் மனசு சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க. இது போன்ற வீடியோக்கள் கண்டிப்பாக தொடர்ந்து அடுத்தடுத்து வரும். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கலனாலும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். நன்றி. வீடியோ தொடர்ந்து வரும், கண்டிப்பாக பாருங்கள்.
பரமாத்மனேனாம் சுதானதேவம் தேவேசானம் பகதேனாம் பக்த வக்ஷராய நமோ நமः. ஓம் பூர்ணாபுத்திராம் ஹரியரபுத்திராம் ஐயப்ப சுவாமியோ நமः. ஓம் மகாதேவதாः நமோ நமः. புஷ்பைः சம்பூஜயாமி மகாதேவதாः நமோ நமः. அமைதியா சாமி கும்பிடுங்க.